52 கிடா மற்றும் 100க்கும் மேற்பட்ட சேவலுடன் கோலாகலமாக நடைபெற்ற விஸ்வகர்மா சமுதாய மக்களின் பலிபூஜை. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் செதலவாடி கிராமத்தில் உள்ள அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலானது தமிழகம் முழுவதும் உள்ள விஸ்வகர்மா சமுதாய மக்களின் பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாகும். இதில் அரியலூர் மாவட்டம் இடையார், குவாகம், கொடுப்பூர், மாதூர், இரும்புலிக்குறிச்சி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்கு குலதெய்வமாக உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் பலிபூஜை நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து 26 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வந்த பலிபூஜை திருவிழா இன்று நடைபெற்றது. இந்த ஆண்டும் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பொங்கல் வைத்தும் 52 கிடா மற்றும் சேவல்கள் பலியுடன் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் திருவிழா இன்று கோலாகலமாக எந்தவிதமான சலசலப்பும் இல்லாமல் பல்வேறு பக்தர்களின் காதணி விழா மற்றும் மொட்டையடித்தல் போன்ற நேர்த்திக்கடனுடன் விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவானது எங்களுடைய சமுதாய மக்களின் ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் சந்திக்க முடியாத உறவுகளை சந்திப்பதற்கும் பலமாக உள்ளதாக கூறினர். திருவிழாவின் தொடர்ச்சியாக 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
மாவட்டம் செந்துறை ஒன்றியம் செதலவாடி கிராமத்தில் ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்ம சமுதாய மக்களால் 7 ஊர் பங்காளிகள் என்று சொல்லக்கூடிய விஸ்வகுல உறவுகள் ஒன்று சேர்ந்து செதலவாடி கிராமத்தில் எழுந்தருளக்கூடிய அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோவிலில் அறங்காவலர்கள் முன்னிலையில் மிக சீரும் சிறப்புமாக கிடாவெட்டு பூஜை நடைபெற்றது. மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்புமிக்க விழாவில் அரியலூர் மாவட்ட நிர்வாகிகளாகிய நாங்களும் கலந்து கொண்டதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே நேரத்தில் இந்த அறங்காவலர் குழுவுக்கு நம்முடைய அரியலூர் மாவட்டத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பாகவும் கைவினைஞர்கள் தொழிற்சங்க பேரவையின் சார்பாகவும் இதற்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்ற நம்முடைய விஸ்வகர்ம உறவுகளுக்கு இந்த விழா தொன்று தொட்டு மிக சீரும் சிறப்புமாக கிட்டத்தட்ட 28 ஆண்டுகளாக அறங்காவலர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழா மிக கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்ற அரியலூர் மாவட்டத்தில் 7 ஊர் கிராம மக்களாகி நம்முடைய விஸ்வகர்ம மக்கள் ஒன்று சேர்ந்து பெருந்திரளாக இந்த விழாவை நடத்துவது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேரின்பம். அதே நேரத்தில் பெருமை தரக்கூடிய நிகழ்ச்சி. மிக்க மகிழ்ச்சி.